ஓகே. அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம்.
நான் பேண்ட் போட்டிருக்கேன், வேட்டி மாத்திரம்.
ஓகே.
ஆண்டவன் லைட்டா.
ஒரு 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 அண்ணே ஒரு நிமிஷம். அண்ணே.
பின்னாடி வரை நிக்கிறேன்.
அப்படி போய் சைடுல.
அண்ணே, ஒரு நிமிஷம்.
அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க.
அண்ணே, எல்லாம் எல்லாம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கண்ணே. ஜெய் ஸ்ரீராம்.
கயிறை விட்டுருங்க, கயிறை விட்டுருங்க, இழுக்க வேணாம்.
வாங்க வாங்க வாங்க. அப்படி பாஸ் பண்ணுங்க. அண்ணே ரெடி. அண்ணே இங்கே இங்கே. வரலாம் வரலாம்.
வாங்க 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 வாங்க
ஸ்ரீராம ஜெயம்.
வாங்க வாங்க வாங்கண்ணே. வாங்க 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 வாங்கண்ணே. வாங்க வாங்க வாங்கண்ணே. வாங்க வாங்க வாங்க.
எல்லாருமே பிரார்த்தனை பண்ணீங்க. எல்லாரும் அவங்க அப்பா அம்மா நினைச்சுக்கங்க, முன்னோர்களை நினைச்சுக்கங்க, தெய்வத்தை நினைச்சுக்கங்க. ஓம் அதர்மாயை நமஹ, ஓம் தர்மாயை நமஹ, ஓம் மாத்ருப்யை நமஹ, ஓம் பிதாமகேभ्यो நமஹ, ஓம் பிரபிதாமகேभ्யோ நமஹ, ஓம் யாதவ நமஹ, ஓம் மாதவ நமஹ, ஓம் மகோதய பிரபத்யை நமஹ, ஓம் காருண்ய பிரபத்யை நமஹ, நமஹ, ஓம் மகோதய நமஹ, ஓம் எல்லாரும் நம்ம ராமரை நினைச்சுக்கங்க. சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத கோதண்டராம பட்டாபிஷேக ராமச்சந்திர பரபிரம்மனே நமஹ. மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. எல்லாரும் முடிஞ்சவங்க சொல்லுங்க. மமோபாக்த சமஸ்த துர்தக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர ஸ்ரீமன் நாராயண பிரீத்யர்த்தம் ஸ்ரீராம பிரீத்யர்த்தம் சேது சமுத்திர தீர்த்த ஸ்தானகட்டே சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத பட்டாபிஷேக கோதண்டராம சுவாமி தீர்த்தோத்சவ ஜென்ம ஜென்மனி யுக ஜென்மனி பூர்வ ஜென்மனி அனுஜன்மனி மகது ஐஸ்வர்யேன சர்வ ஜென்மாபியாசாத் ஜென்ம பிரகிருதி ஏதக்ஷண பர்யந்தம் மத்தியே சம்பாவித சர்வதோஷ சமனார்த்தம் சர்வ ஆப க்ஷயார்த்தம் நதீதீரே ரதோத்சவ தீர்த்தவாரி சமயே சேது தீர்த்த யாத்ரா பரிபூர்ண சித்தியர்த்தம்.
விசேஷதः மம பூர்வ புண்ணியஸ்தான அனுகிரகேன மாத்ரு பித்ரு சர்வ பித்ரு புண்ணியலோக அவாப்த்யர்த்தம் நித்ய சேவா கைங்கர்ய ஸ்ரீராம கைங்கர்ய பிராப்த்யர்த்தம் விசேஷதः தர்மார்த்த காமிய மோக்ஷ சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் சரீரே பாத்தியமான வர்த்தமான வர்த்திஷ்யமான சர்வ வியாதி நிவர்த்தியர்த்தம் ரிண ருணபாதா நிவர்த்தியர்த்தம் நதீதடாக கூபானாம் வருணதேவதா பரிபூர்ண கிருபாகடாட்சேன ஜல சம்பூர்ணதா சித்தியர்த்தம் நானா ஜாதீனாம் நானா வர்ணானாம் நானா கோத்ராணாம் சர்வேஷாம் மகாஜனானாம் சகல சௌபாகியேன புனர்தர்சன புனர்கைங்கர்ய பிராப்த்யர்த்தம் கிருஹே கிருஹே தைரியலக்ஷ்மி தனலக்ஷ்மி தானியலக்ஷ்மி வித்யாலக்ஷ்மி சந்தானலக்ஷ்மி சௌபாகியலக்ஷ்மி கஜலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி ஜெயலக்ஷ்மி கிரகலக்ஷ்மி தீபலக்ஷ்மி வாஸ்துலக்ஷ்மி இத்தியாதி சகல ஐஸ்வர்ய பிராப்த்யர்த்தம் பிரத்யக்ஷ தேவதா சூரியநாராயண சந்திரநாராயண சமுத்திர தேவதா பிரீத்யர்த்தம் பிரத்யக்ஷ ஸ்நானமகம் ஆச்சாரியமுகேன அர்ச்சகமுகேன குரு உபதேசேன வயம் கரிஷ்யாமஹ.
புத்தகத்தை இங்க பாருங்க, முதல்ல சடாரி வச்சுட்டு சாமி.
தாங்கள் ஆச்சாரியராக எம்பெருமானுடைய அனுகிரகத்தினால் நாங்களும் எங்களுடைய குடும்பங்களும் மற்றும் உறவினர்களும் சகலவிதமான ஜனங்களும் எங்களுடைய முன்னோர்கள் புண்ணியலோகம் செல்ல வேணுமாய் பிரார்த்தனை செய்து எம்பெருமானுடைய கைங்கரியத்தில் ஈடுபட்டு எம்பெருமானுடைய சேவையில் முழுக வேணுமாய் பிரார்த்தனை செய்து எங்களுடைய ராமனுடைய தீர்த்தவாரி மகோத்சவத்தில் தீர்த்தவாரி மகோத்சவத்தை தாங்கள் ஆச்சாரியராகவும் அர்ச்சகராகவும் குருவாகவும் எங்களுக்கு இருந்து நடத்தி தர வேணுமாய் பிரார்த்திக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.
இப்ப யாரும் இறங்கிட வேண்டாம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
பாட்டில் தள்ளி வைக்கிறேன்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்,
ராமர் ஸ்நானம் பண்ணிட்டார்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஓகே.
நீங்களா?
கொஞ்சம் பின்னாடி போயிட்டாங்க. தரையில வந்து நின்னுட்டாங்க. இருங்க இருங்க, கொஞ்சம் பின்னாடி வந்துங்க. நம்ம
இங்க இங்க அண்ணே அடிக்காதீங்க, கேமராலாம் இருக்கு இந்த பக்கம், கேமராலாம் இருக்குன்னு.
ஆமா.
ஆட்டோல ஏறல. சரி வா, முன்னாடி வா.
வாங்க வாங்க.
வாங்க.
வாங்க.